வணக்கம். செல்வகுமாரின் மாலை ஐந்து மணி வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலைத்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய ஆய்வறிக்கையில் வானிலை அமைப்பு, கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, இப்பொழுது எங்கெல்லாம் கனமழை பொழிந்து வருகிறது, வரக்கூடிய மணி நேரங்களில் எங்கெல்லாம் முன்னேற்றம் அடைய போகிறது, இன்று இரவு பரவலாக மழை, நாளை அதிகாலை காலை வரைக்கும் தொடர இருக்கிறது சில மாவட்டங்களில், வரக்கூடிய நாட்களிலே மழை எப்படி இருக்கும், இவையெல்லாம் இந்த அறிக்கையில் பார்ப்போம். வளிமண்டல மேலடு மற்றும் கீழடுக்கு இடைப்பட்ட அடுக்கில் நீடித்து கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி மற்றும் தென்மேற்கு பருவக்காற்று காரணமாக வெப்ப சலனத்துடன் இணைந்த வளிமண்டல சுழற்சியுடன் இணைந்த தென்மேற்கு பருவமழை பொழிந்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பகுதிகளிலையும் தொடங்கிவிட்டது. தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் கேரளா, கர்நாடகாவின் தெற்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதியில் மழை தொடங்கிவிட்டது. தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து முன்னேற்றத்தில் இருக்கிறது. அதாவது தென்மேற்கு பருவ காற்று திரும்பிவிட்டது. ஈரப்பதமான காற்றிலே இருக்கக்கூடிய நீர் ஆவியாகி மேலெழுந்து மேலடுக்கிலே கிழக்கு காற்றுடன் சந்திப்பை ஏற்படுத்தி, அதாவது வளிமண்டல சுழற்சியுடன் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு மழை பொழிவை நேற்றைக்கு கன மழை பொழிவை பொழிந்திருக்கிறது பல இடங்களிலே. கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு பத்து சென்டிமீட்டர், கடலூர் மாவட்டம் தொழுதூர் எட்டு சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி மற்றும் விழுப்புரம் திண்டிவனம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தலா ஆறு சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வேங்கூர் மற்றும் விழுப்புரம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல், கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர், மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் விராலி விராலிமலை, திருவாரூர் மாவட்டம் பண்டாரவாடை, கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா, மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், கடலூர் மாவட்டம் லால்பேட்டை, கடலூர் மாவட்டம் வேப்பூர், மதுரை மாவட்டம் ஆண்டிப்பட்டி தலா ஐந்து சென்டிமீட்டர். மேலும் நாலு சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி, கொடவாசல் திருவாரூர் மாவட்டம், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பிடிஓ, மேலும் பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நவ நவலூர் கூட்டப்பட்டு, கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி, மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துவாக்குடி, திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், இதெல்லாம் தலா நான்கு சென்டிமீட்டர், மூன்று சென்டிமீட்டர்லையும் இரண்டு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் இருக்கிறது. இன்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கேரள எல்லையோரம் எல்லாமே மழை தொடங்கியிருக்கு, கர்நாடக எல்லையோரம் மழை தொடங்கியிருக்கு, ஆந்திர எல்லையோரம் மழை தொடங்கியிருக்கு. இது மட்டுமல்ல, வங்கக்கடலிலும் மழை தொடங்கியிருக்கிறது. வங்கக்கடலிலும் மழை தொடங்கி இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கி கேரளாவிலையும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு மாவட்டங்கள் நீலகிரி, தேனி, மதுரை, விருதுநகர் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு இடிமின்னலுடன் தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவானது தொடர்ந்து அது கிழக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை மாநகரத்திற்கும் விருதுநகர் மாநகரத்திற்கும் விருதுநகர் நகரத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில். மேலும் நீலகிரி மாவட்டம் பரவலாக மழைப்பொழிவை கொடுத்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே போல் ஈரோடு மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கூடிய அதே வேளையில் வங்கக்கடலிலும் மழை உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பின் கடலோரத்தில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. அதிகாலையில் இலங்கையின் வடக்கு மாகாணங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இது பாக்ஜலசந்தி பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு இன்றைக்கு நள்ளிரவுக்கு பின் நாளை மூன்றாம் தேதி அதிகாலையில் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கிறது. குறிப்பாக கோடியக்கரை முனை, முத்துப்பேட்டை, தகட்டூர் மற்றும் அதிராமப்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி பகுதி, மணமேல்குடி பகுதி இந்த பகுதிகளுக்கு நாளை அதிகாலை நல்ல மழை பொழிவு காத்திருக்கிறது. நள்ளிரவுக்கு பின் எந்த நேரமும் வரலாம். நள்ளிரவுக்கு பின் எந்த நேரமும் வரலாம், அல்லது இரவு பத்து மணிக்கு மேல் கூட வாய்ப்பு தெரிகிறது, நெருங்கி வந்துவிடும். டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் குறிப்பாக கோடியக்கரை முனையிலிருந்து தெற்கே நோக்கி பாருங்கள், இடிமின்னல் நள்ளிரவிலே கடுமையாக இருக்கும். முத்துப்பேட்டையிலிருந்து தெற்கே தென்கிழக்கே பார்க்கும் பொழுது இலங்கையில் பெய்யும் மழை நீங்கள் காணலாம். அந்த மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பின் நள்ளிரவிலேயோ அல்லது அதிகாலைக்குள் வரும். அதே போல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. மழைப்பொழிவு நள்ளிரவு நாளை அதிகாலை காலை வரைக்கும் பல மாவட்டங்களில் நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. மழை தாமதமாக தொடங்கி இருக்கிறது. நேற்றைக்கு நல்ல மழை பொழிந்த காரணத்தினால வெப்பம் உயர்ந்து மீண்டும் மழைப்பொழிவை தொடங்குவதில் சாத தா தாமதம் ஏற்பட்டிருக்கிறதே தவிர இன்றைய மழைப்பொழிவு ஏதும் விலகவில்லை. பாலக்காட்டு கணவாய்க்கும் மழை உண்டு, காற்றுப்பகுதிக்கும் மழை உண்டு, கோடியக்கரை முனைக்கும் உண்டு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா தூத்துக்குடிக்கும் மழை உண்டு. ஆக காற்று பகுதிகளுக்கும் பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழை உண்டு. நாளை மூன்றாம் தேதி கடலோரம் தவிர்த்து உள்ளே கனமழை வாய்ப்பு இருக்கிறது. கடலோரத்துக்கு மட்டும் மூன்றாம் தேதி வாய்ப்பில்லை. நான்காம் தேதியும் மூன்றாம் தேதியும் கடலோரம் எட்டாமல் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மற்றும் அனைத்து உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள் கடல் ஓரம் தவிர்த்து உள்ளே மூன்றாம் தேதியும் நாலாம் தேதியும். மீண்டும் அறிவிக்கிறேன், இரண்டாம் தேதி இரவு, மூன்றாம் தேதி அதிகாலை நள்ளிரவு, இன்றைக்கு இரண்டாம் தேதி நள்ளிரவு, நாளை மூன்றாம் தேதி அதிகாலை எல்லாம் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் கூடுதல் குறைவாகவும் ஒதுக்குதலுடன் மழை இருந்தாலும் ஒதுக்கிய இடங்களுக்குள்ள நாளை காலைக்குள்ளே ஒரு மழை பொழிவை கொடுத்தணும்.
நாளை இரவு மாலைக்கு பிறகு நாளை மாலை இரவு கடல் ஓரம் தவிர்த்து உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் மீண்டும் நாளையும் மழைப்பொழிவு உண்டு. நாளை மறுநாளும் மழைப்பொழிவு உண்டு. காற்று பகுதிக்கும் உண்டு, கணவாய் பகுதிகளுக்கும் உண்டு, அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. கடலோரம் தவிர்த்து, கடலோரம் மட்டும் மூணாம் தேதி நாலாம் தேதி இருக்காது. இன்றைக்கு கடலோரம் உண்டு, அதிகாலை காலை வரைக்கும் இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே. இதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி கடலோரமும் உண்டு, உள்ளேயும் உண்டு, மேற்கையும் உண்டு. நான்காம் தேதி ஐந்தாம் தேதி ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி மன்னிக்கவும் மூணு நாலாம் தேதி கடலோரம் தவிர்த்து ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் கடலோரமும் உண்டு, உள்ளேயும் உண்டு, மேற்கையும் உண்டு. தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கோவா, கர்நாடகா, தெலுங்கானா, தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் இந்த இந்த ஒட்டுமொத்த மும்பைக்கு தெற்கே, ஒடிசாவிற்கு தெற்கே, மகாராஷ்டிராவிற்கு தெற்கே உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் வரக்கூடிய மூன்று நான்கு நாட்கள் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும். வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு தாமதமாகி கொண்டிருக்கிறதே தவிர பொழியாமல் போகாது. நள்ளிரவுக்கு பின் அதிகாலை வந்து நாளை காலை வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு நள்ளிரவு அதிகாலை இருக்குது, மேற்கு மாவட்டங்களுக்கு நள்ளிரவு அதிகாலை இருக்குது, அனைத்து மாவட்டங்களும் இருக்குது. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல நாளை நாளை மறுநாள் கிடைக்கும். கடலோரம் மட்டும் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி மீண்டும் கிடைக்கும். தொடர்ந்து மழை எல்லா நாளும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்பொழுதைக்கு ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு மழைப்பொழிவு அறிவித்திருக்கிறேன். அதற்கு பிறகு விரிவான அறிக்கையுடன் நாளை சந்திக்கிறேன். அதிகாலை அறிக்கையில் ஒரு விரிவான அறிக்கையுடன் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.